Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய விஷயம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப பெரிய விஷயம் இது. ஏன்னு கேட்குறீங்களா? நாங்கள் போகாத கோயில் இல்லை, பார்க்காத ஜோசியர் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, இப்படிலாம் சொல்லுவீங்க இல்லையா? இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். எல்லாருக்குமே உண்டு, இருந்தாலும் இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. அப்போது உடனே தீரக்கூடிய விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போது உள்ள காலகட்டத்தில் முதல்ல எல்லாமே போயிட்டு வந்திருந்தாங்க, வணங்கியிருந்தாங்க. இப்போ யாரும் அதில் இப்போது வந்து அதுக்குண்டான விஷயம் வெளிப்பட்டு இப்போது நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. நிறைய இடத்துல அதை பார்த்து அங்கே போய் வணங்கிட்டு வராங்க. எங்கேருந்துன்னு கேட்குறீங்க? ஜீவ சமாதி, ஜீவசமாதி தரிசனத்தை தான் சொல்ல போகிறேன். விளக்கமாக சொல்ல போகிறேன், விரிவாக சொல்ல போகிறேன். இந்த ஜீவசமாதி தரிசனம் முதல்ல என்னென்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள், சரிங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை நடக்கும். அதை நீங்கள் நான் சொல்கிறத பயன்படுத்தி அந்த ஜீவசமாதிக்கு போய் எப்படி வணங்கணும், என்ன மாதிரி வழிபாடுகள் முறைகள் அங்கே செய்யணும், அது மூலிமா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு கவனமாக இருந்து நடத்திங்கன்னா உங்களுக்கு எல்லா நலம் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்து இப்போ என்னோடய குருநாதர் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். ஜீவசமாதி தரிசனம் அப்படின்னாக்கா ஜீவ சமாதி தரிசனம், ஜீவன் நம்மளுடைய ஜீவன், ஜீவாத்மான்னு சொல்லுவாங்க. நம்மளை ஜீவாத்மான்னு சொல்கிறாங்க. நம்மளுக்குள்ள இறைசக்தியை பரமாத்மா சொல்லுவாங்க. பரமாத்மாவால் ஏற்பட்டது தான் இந்த ஜீவாத்மா. ஜீவாத்மான்ற போது நம்ம உடம்புல வாழ்ந்துட்டு இருக்கிற வரைக்கும் அதுக்கு ஜீவாத்மா தான் பேர். ஜீவிக்கிறதுன்னு அர்த்தம். ஜீவிக்கிறதுன்னு என்ன? வாழ்க்கை, வாழ்கிறதுன்னு அர்த்தம். நம்ம உடம்புல வாழுது, அதுதான் ஜீவாத்மா. அப்போது அப்பேற்பட்ட அந்த ஜீவாத்மானா அந்த ஜீவன் நம்ம உடலில் உயிர் இருக்கும்பொழுதே சமாதி ஆகிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஜீவசமாதி. நம்ம இறந்துட்ட பிறகு அவங்கள போய் நான் அடக்கம் பண்ணுறேன் பாருங்கள், அது ஜீவசமாதி தரிசனம் இல்லை. இது முதல்ல நீங்கள் உண்மையாக புரிஞ்சுக்கணும், முழுமையாக புரிஞ்சுக்கணும். எல்லாமே ஜீவசமாதின்னு நினச்சிடாதீங்க. தனியாக அவங்களே உட்காந்து தியானத்திலே இருந்து இறை சிந்தனையோடே இருந்து அவங்களே அந்த ஆத்மாவை விடுவாங்க, ஆத்மாவை அவங்களே விட்டுடுவாங்க. அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
இதெல்லாம் வந்து உண்மையாக நடந்திருக்க விஷயம். அந்த காலத்தில் வந்து பெரிய மகான்கள்லாம் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ராகவேந்திரர் கூட நீங்கள் அந்த ராகவேந்திரன் படம் இப்போ கூட வெளியிட்டாங்க. இவர் நடிகர் ரஜினிகாந்த் வச்சு. அவர் வந்து தீவிரமான ராகவேந்திர பக்தர். அதில் சொல்லுவாங்க, அந்த அவர் உட்கார்ந்து அப்படியே மணிமாலை ஜபிச்சுட்டே அப்படியே உயிர் விட்டு ஆத்மா விட்டுருவார். அதுதான் ஜீவசமாதி. அப்புறம் அவருக்கு வந்து எழுப்பிடுவாங்க, அப்படியே உட்கார வச்சு அவரை எழுப்பிடுவாங்க, சமாதி எழுப்பிடுவாங்க. அதுதான் உண்மையான ஜீவசமாதி. அப்பேற்பட்டவங்களும் வாழ்ந்திருக்காங்க, மறைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு ஜீவசமாதி தரிசனம் ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் அந்த மாதிரி நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி போகணும். அங்கே விசாரிச்சாலும் சொல்லுவாங்க. இது மாதிரி சில பேர் வந்து இப்போது சமீபத்தில் கூட அந்த மாதிரி ஆகியிருக்காங்க. துர்க்கை சித்தர்னு ஒருத்தர், அவர் படப்பையில் இருந்தார். அவரும் அந்த மாதிரி தான், நான் இந்த நேரத்தில் இந்த நாளில் இந்த மாதிரி இதுவான்னு சொல்லி உட்காந்து அவரை நான் தரிசனம் பண்ணியிருக்கேன். இப்போது அவருடைய பீடத்துக்கு கூட நான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். அதுவும் ஜீவசமாதி தான். படப்பையில் ஜெயதுர்கா பீடம்னு இருக்குது. அந்த மாதிரி அந்த ஜீவசமாதி அவரும் வந்து சொன்ன நேரத்தில் அந்த மாதிரி தன்னுடைய ஆத்மா விட்டு அங்கேயே முக்தியாக இருக்கார், ஜீவசமாதி ஆகியிருக்கார். அப்படி தான் சொல்லணும், ஜீவசமாதியாக ஆகியிருக்கிறார். அப்போது அதனுடைய இது அவங்களுக்கு இருக்கும், அவங்களுடைய வாழும் காலம்னு இருக்கும் இல்லையா, அது இருந்துக்கிட்டே இருக்கும். அது மறைந்தாலும் அந்த இறை சக்தி அங்கே இருக்கும், அந்த ஆத்ம சக்தி. அது ஆத்ம சக்தின்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது நினச்சா அந்த சக்தி கிடைச்சா நம்ம எது வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? அதனால் அந்த ஜீவசமாதி தரிசனம் தான் நீங்கள் பண்ணணும். அது மாதிரி தேடி கண்டுபிடிச்சி போயிட்டு வாங்க. அது எப்பப்போ போகணுன்னா நல்லா கேட்டுங்க. பௌர்ணமி தான் எல்லா ஜீவசமாதிக்கும் ரொம்ப விசேஷமான நாள். ஒவ்வொரு மாதமும் வர பௌர்ணமியில் அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற ஜீவசமாதிக்கு போய் நீங்கள் போகும்போது ஒன்றும் வாங்கிட்டு போக வேணாம். ஊதுவத்தி, கற்பூரம். கற்பூரம் கூட அங்கே பெருசாக ஏற்ற மாட்டாங்க. ஊதுவத்தி தான் மெயின் முக்கியமானது. ஊதுவத்தி கொளுத்தி வைக்கணும் அங்கே. அந்த ஊதுவத்தி புகை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அது இல்லாமல் பழங்கள், நிறைய பழங்கள் வாங்கி போகலாம். பெரும்பாலும் வாழைப்பழம் அவங்க போய் வைப்பாங்க. அதை வந்து தானமாக எல்லாருக்கும் கொடுக்கலாம். அதை வச்சு வணங்கலாம். ஊதுவத்தி புகை காட்டலாம், கற்பூரமும் ஏற்றலாம். மற்றபடி பெருசாக அபிஷேகம் ஆராதனைலாம் கிடையாது அங்கெல்லாம் எந்த ஜீவசமாதி. அது விசேஷமாக நல்லா பண்ணுவாங்க. அப்போ ஒற்றுமையாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்துக்கலாம். மற்ற நாளெல்லாம் பௌர்ணமியில் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்போ பண்ணுங்க, அப்போது தரிசனம் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் குருவாக வியாழக்கிழமை, பெரும்பாலும் வியாழக்கிழமையில் சில ஜீவசமாதி தரிசனம் கிடைக்கும். பெரிய கோயிலில் இருக்கும். அது மாதிரி இருந்தாக்கா அதில் போய் கலந்துங்க. குருவாரம் சொல்லுவாங்க. அப்போ அவங்களும் ஒரு குரு மாதிரி தானே. அந்த ஜீவசமாதி ஆளுங்களும்லாம் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் அந்த வகையில் தான் சேருவாங்க. அவங்களும் நம்மளுக்கு குரு மாதிரி தான். அப்போ வியாழக்கிழமை அதுக்கு உகந்தது. பௌர்ணமி ரொம்ப விசேஷமான உகந்தது. இதுவும் இல்லாமல் நீங்கள் பிறந்த கிழமை இருக்கும் இல்லையா, அந்த கிழமையிலும் போகலாம். அந்த கிழமையில அங்கே திறந்துருந்தால் அதுவும் விசேஷம். இது மாதிரி போயிட்டு வரணும். இது மாதிரி போயிட்டு வந்து அந்த தூபதீபங்கள் காட்டி பழங்கள் வச்சு நல்லா உட்காந்து தியானம் பண்ணணும். அங்கே தான் ஜீவசமாதி தரிசனமே தான். நம்ம கோயிலுக்கு போகிற மாதிரி போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு தப்பு தப்பு டப்பு டப்புன்னு கன்னத்தில் போட்டுக்கிட்டு ஒரு சுற்று அப்படி சுற்றி வந்து வெளியே வர்றது கிடையாது.
இது ஜீவசமாதி. ஜீவசமாதின்ற போது அங்கே வந்து அமைதி தான் இருக்கணும். பெரும்பாலும் எல்லாமே அமைதியாக தான் இருப்பாங்க, எல்லாமே தியானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த ஜீவசமாதி தரிசனம் அவருடைய நாம் பேரை தெரிஞ்சு வச்சுக்கணும். அவர் பேரை சொல்லி மனசால், பொதுவாகவே எல்லா ஜீவசமாதிக்கும் மேலேயே லிங்கம் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுதான் ஜீவசமாதி தரிசனம். லிங்கம் வந்து மேலே இருக்கும், அது கீழே தான் அவங்களுடைய இது அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அப்போது ஈஸ்வர அம்சம் தான் எல்லாமே. அப்போது எல்லாம் அந்த ஈஸ்வரனை நினச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த ஜீவசமாதி ஆனவங்களுடைய பேரை நினச்சிக்கிட்டு மனசில் உருவு ஏற்றிக்கிட்டு 108 குறைஞ்சது 108 தடவை சொல்லணும். அதிகமாக நீங்கள் எவ்வளோ நேரம் உட்காந்து வரலாம், ஒரு அரை மணி நேரம் மேக்ஸிமம் உட்காந்தா போதும். இதுதான் முக்கியமானது. ஜீவசமாதிக்கு போகிறவங்க இது மாதிரி உட்காந்து நல்லா தியானம் பண்ணி உங்கள் பிரச்சனையை நல்லா கேட்டுங்க. எல்லா பிரச்சனையும் சொல்லக்கூடாது, முக்கியமான ஒரு பிரச்சனைனா அதுதான். அது சொன்னிங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் அடுத்த பிரச்சனை போய் வைக்கலாம். அப்படி தான் கோயிலில் கூட அப்படி தான், எல்லா இறை வழிபாட்டிலையும் அப்படி தான் செய்யணும். எல்லா பிரச்சனையும் கொண்டாந்து சொன்னாக்கா அது சரியாக வராது. இதுதான் ஆன்மீகத்தில் முக்கியமான சூட்சமம் தெரிஞ்சுக்கணும். ஒரு பிரச்சனைனா முக்கியம் அதுதான். அது முடித்த பிறகு அடுத்த பிரச்சனை போய்க்கலாம். சரிங்களா? புரியுதா? அதனால தான் அந்த மாதிரி ஜீவசமாதி தரிசனம் பண்ணணும். இது வந்து அங்கே சுற்றி வரலாம் 3 முறை, குறைஞ்சது 3 முறை சுற்றி வந்தாலே போதுமானது. சுற்றி வந்துட்டு வெளியே வந்து கண்டிப்பாக தான தர்மம் பண்ணணும். எந்த ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் வெளில வந்து, ஏன்னா அவங்க அது நம்ம போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு பின்னாடி அவங்க தொடர்ந்து வருவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு இல்லை வீட்டுக்கு கூட வருவாங்க. நீங்கள் ரொம்ப ஆத்மார்த்தமாக அவங்கள நினச்சிருந்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து உங்களுக்கு அந்த இது போவாங்க, அவங்கள ஆசீர்வாதம் வணங்கிட்டு போவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் தூரம் கூட நடந்து வந்துட்டு போவாங்க. இதெல்லாம் நடக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயம் நடக்கும். ஏன்னா அவங்க அருவமாக தான் வருவாங்க. ஒரு நாய் வடிவத்தில் வருவாங்க, ஒரு பிச்சைக்கார வடிவத்தில் வந்து கேட்பாங்க. பிச்சைக்காரன் ஏதாவது சொல்லுவான் உங்களுக்கு, அவன் சொல்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக பலிக்கும், நல்லது நடக்கும். இதெல்லாமே கண்ட நிதர்சனமான உண்மை. அப்போது தான தர்மம் கண்டிப்பாக பண்ணணும். தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடணும். எப்பயுமே எந்த கோயில் போனாலும் சரி, எந்த ஜீவசமாதி தரிசனம் பண்ணாலும் வீட்டுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் கை கால்லாம் அலம்பணும். அது வரைக்கும் வீட்டிலே இருக்கணும், அதே சிந்தனையாக இருக்கணும். நம்ம எந்த கோயில் போயிட்டு வந்தாலும் அதே சிந்தனையாக இருக்கணும். இது நிறைய பேருக்கு இது சொல்லணும் முக்கியமான விஷயம். இப்போ நம்ம ஒரு சினிமா பார்த்துட்டு வந்துட்டாலே அதே நினைவாக இருக்கும், அதில் நடந்த காட்சியில் நினைப்போம், அதை நினைக்கிறோம் இல்லையா? அப்போ அதை விட இது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். அப்போது எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அந்த தெய்வத்தை நினச்சிருக்கணும் கொஞ்சம் நேரம். அதே மாதிரி எந்த ஜீவசமாதி தரிசனம் பண்ணாலும் அங்கே நம்ம போயிட்டு வந்தவுடைய அவருடைய பேரை சொல்லி அதே நினைவாக இருக்கணும். அப்போ தான் பலன் கொடுக்கும். இதுதான் உண்மையான விஷயம். இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா குறைஞ்சது எந்த தடவை போகணுன்னு கேட்பீங்க. குறைஞ்சது 3 தடவை போனால் போதும், 3 தடவை போனால் போதும். அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனை, தடைப்பட்ட விஷயங்கள், நெடுநாளாக கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா, அது மாதிரி உள்ள விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். வழக்கு வெற்றியாகும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், திருமண தடை விலகும், உத்தியோக தடை விலகும், பணப்பற்றாக்குறை தீரும், இதெல்லாமே வந்து சேரும். கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி விலகும். கண்டிப்பாக நோய் நொடி கண்டிப்பாக விலகும். எந்த ஜீவசமாதி தரிசனம் போனாலும் கண்டிப்பாக நோய் நொடி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுதான். ஏன்னா நம்ம உடல் வந்து அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய வைப்ரேஷனால் வந்து இதுவாகும் அங்கே போயினாலே. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற பிணி கண்டிப்பாக போயிடும், தீய சக்தியும் போயிடும், நோய் நொடியும் போயிடும். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாம். இந்த ரெண்டுமே அகலக்கூடிய ஒரே இடம் ஜீவசமாதி தான். இதெல்லாம் இவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் புரிஞ்சு நடந்துங்க, தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் இந்த ஜீவசமாதி தரிசனம் பண்ணால் நல்லது. உங்கள் வீட்டுக்கார மேலே விசாரிச்சுட்டு போங்க, பழமையான ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. எதுவுமே நடக்காத விஷயமா இருக்கும்போது கண்டிப்பாக ஜீவசமாதி தரிசனம், அதுவும் நீங்கள் குடும்பத்தோடு போகிறது இன்னும் நல்லது. குடும்பத்தோடு போகிறது ரொம்ப விசேஷம். அது மாதிரி பண்ணிட்டு வரலாம், எல்லோரும் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரலாம். விபூதி, அது சொல்ல மறந்துட்டேன். விபூதி வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும் அவங்க ஜீவசமாதி கொண்டு போகும்போது. ஊதுபத்தி, விபூதி, பழங்கள், அவ்வளோதான். அந்த விபூதியை அவங்க கொடுக்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா அங்கே வச்சுருந்தாலும் நீங்கள் இட்டுன்னு வரலாம். அதை கொண்டு வந்து அது நீங்கள் 48 நாள் தொடர்ந்து இட்டுட்டு வரலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தூரமாக இருக்குது, அடிக்கடி போக முடியல அப்படின்னு நினச்சோம்னா விபூதி வாங்கிட்டு வந்தோம்னா அது டெய்லி காலையில் 48 நாள் அந்த ஜீவசமாதி எந்த போகணுமோ அந்த பேரைன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அதை இட்டுட்டு வரலாம். இதெல்லாம் உண்மை நடந்திருக்கு, போயிருக்கு, வந்திருக்கு எல்லாமே. அதனால தான் சொல்கிறேன். அதனால் ஜீவசமாதி தரிசனம் கண்டிப்பாக பலன் அளிக்கக்கூடியதான். எப்பேற்பட்ட பிரச்சனாலும் தீரும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, சில ஜீவசமாதி இடத்துல அன்னதானம் பண்ணுவாங்க. அப்போது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா அங்கே வந்து அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதில் முக்கியமாக பரங்கிக்காய், நல்லா கேட்டுங்க. பரங்கிக்காய்ன்றது தெரியும் இல்லையா, சிகப்பு பூசணின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் இந்த பொங்கல் நேரத்தில் இது மாதிரி வைகுண்ட ஏகாதசி, இது மாதிரி முக்கியமான நேரத்தில் எல்லா காய்கறியும் போட்டு சமைப்பாங்களே, அப்போ அதில் பரங்கிக்காய் கண்டிப்பாக இடம்பெறும். அப்போ அந்த பரங்கிக்காய்க்கு வந்து அவ்வளோ விசேஷமாக இருக்குது. இது என்னுடைய குருநாதர் மகா பெரியவர் சொன்னது. நோய் நொடி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, கடை ரொம்ப பிரச்சனை தீரவங்க, இது மாதிரிலாம் உள்ளவங்க அன்னதானம் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு அதில் ஆன்மீகத்தில் இருக்கணும். அன்னதானம் பண்ணுறது வந்து ஒரு பீடமாக இருக்கலாம், கோவிலாக இருக்கலாம், இல்லைன்னா ஜீவசமாதி தரிசன இடமா இருக்கலாம். அங்கே போய் அந்த பரங்கிக்காயை தானமாக கொடுக்கணும். இது பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமையில் பகல் 12 மணிக்குள்ளே கொடுக்கணுன்றது சொல்லப்படுது. அப்போது நீங்கள் பௌர்ணமியில் இப்போ ஜீவசமாதி பௌர்ணமி கூட கொடுத்துட்டு வரலாம். அந்த பரங்கிக்காயை நீங்கள் முன்னமே உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லார் கையிலும் கொடுத்து வாங்கி அதை கொண்டு போய் கொடுக்கணும். இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது அந்த தானம் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. எல்லா நோய் நொடியும் விலகிடும், கடன் பிரச்சனை தீரும், மற்ற தீராத பிரச்சனையும் கண்டிப்பாக தீர்ந்துடும். இதில் இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீவசமாதி தரிசனம் இப்படி தான் இருக்கணும், இன்னைக்கு இந்த மாதிரி நாளில் போகணும், இப்படி வணங்கணும், அது மாதிரி பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், தியானம் பண்ணிட்டு வரணும். வீட்லேயும் தியானம் பண்ணலாம், வந்து வீட்லேயும் வந்து உட்காந்து தியானம் பண்ணலாம். காலையில் எழுந்தோடனே பிரம்மமுகூர்த்தத்தில் தியானம் பண்ணலாம். அதே மாதிரி இரவு படுக்கும்போது தியானம் பண்ணலாம். இதெல்லாமே தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஜீவசமாதி தரிசனம் கண்டிப்பாக அதனுடைய பலனை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களை வாழ்த்தி என்னுடைய உபாசன தேவன மகாவாரை நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய திமகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ண கலைக்கு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.